Nool kaanchi அன்பர்களுக்கு உறவாலயம் ராஜரத்தினம் தரும் ஒரு திருமந்திர செய்யுள் விளக்கம். வழி நடப்பாரின்றி வானோர் உலகம் களி நடப்பார் நடந்தாரும் கரும்பார் நடந்தார் கரும்பாரும். மழி நடக்கும் வினை மாசற ஓடிட்டு ஒளி நடப்பார் வினை ஓங்கி நின்றாரே என்பார். மீண்டும் அந்த செய்தி சொல்கிறேன் பாருங்கள். வழி நடப்பாரின்றி வானோர் உலகம் களி நடப்பார் நடந்தாரும் கரும்பாரும். மழி நடக்கும் வினை மாசற ஓடிட்டு ஒளி நடப்பார் வினை ஓங்கி நின்றாரே. இந்த செய்யுள் சொல்லும் போது அவர் என்ன சொல்றாருன்னா, இப்போ எங்க இதுக்கு நான் விளக்கம் சொல்லணும்னா, எங்க உறவினர்களிடையே ஒரு விஷயம் தெரியல. முதல் முதல்ல எங்க உறவினர் என்ன பண்ணாரா, மாடு வியாபாரம், அதாவது அவங்க மாடு வியாபாரம் பண்ணி ஓரளவுக்கு சம்பாதிச்சாங்க. சம்பாதிச்சோடனே அவருக்கு வந்து பசங்க ஒரு 3 பேரு, 2 பொண்ணுங்க. இப்ப அவர் என்ன பண்ணாருன்னா, சம்பாதித்தவர் என்ன பண்ணாருன்னா, முதல் முதல்ல ஒரு பெரிய பையன் மேல ரொம்ப பிரியம் அதிகம். அவரு என்னுடைய ஒன்று விட்ட பெரியம்மாவுக்கு. அதனுடைய விளைவு என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த பையன் வந்து எந்த குறும்பு செஞ்சாலும் மன்னிச்சு விட்டுருங்க, மன்னிச்சு விட்டுருங்க, மன்னிச்சு விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டே இருப்பாங்க. ஆனா மன்னிச்சு விட்டுருங்க, மன்னிச்சு விட்டுருங்கன்னு சொல்ல போது என்ன ஆகுனா, கடைசியில 2 பசங்களை இவரை ஓரளவுக்கு முறைப்படுத்த முடிஞ்சுது. ஆறு ஐயாவால. அவ பசங்க வந்து கேட்டாங்க, ஐயா இந்த மாதிரி சப்டிவிஷன் பம்ப் செட்ல நாங்க 3 பேரும் சேர்ந்து ஒன்னா தொழில் செஞ்சுக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. இவரும் அனுமதி கொடுத்தாரு. மற்ற 2 பசங்க முன்னால நல்ல டாப்ல வந்துட்டாங்க. ஆனா மூத்த பையன் என்ன ஆகி போச்சுன்னா, அவர் வந்து எங்க பார்த்தாலும் வெளியே போவாரு, அப்பாவோட மாட்டு வியாபாரத்தை பிடிப்பார், அதையும் ஒழுங்கு பண்ண மாட்டாரு. இந்த வகையில திருமணம் செஞ்சு வச்ச பெண்ணை விட்டு போட்டு இன்னொரு பெண்ணையும் திருமணம் செஞ்சுட்டாரு. இப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்ந்துட்டார் அவர். இது அம்மா மன்னிச்சு விட்டுருங்க, மன்னிச்சு விட்டுருங்க அப்படின்னே தான் அந்த அம்மா சொல்லிட்டு இருந்தாங்க எங்க பெரியம்மா. விளைவு என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த பையனை முறைப்படுத்த முடியாம என்னுடைய பெரியப்பாவும் ரொம்ப ரொம்ப சங்கடப்பட்டுட்டார். எப்படின்னு கேட்டீங்கன்னா பாருங்க, இல்லறம் என்பது என்ன? இரு உடல் இரு மனம், ஓர் உடல் ஒரு மனமாக வாழ வேண்டும். அதுதான் வாழ்க்கை. சான்று மேரி கிரி. அப்புறம் வந்து இல்லறத்தில் இனிமையாக வாழும் போது மட்டும்தான் ஒரு லட்சிய வாழ்க்கை வாழ முடியும். அப்போ இவங்க லட்சிய வாழ்க்கையில இப்ப எடுத்த மூ அறம் விசாலினி அறவெல்லாம் எடுத்தீங்கன்னா, அவங்க என்ன சொன்னாங்கன்னா, எங்க ஏதாவது நம்ம பெண்ணுகளை தவிர கணவனால் கைவிட்ட கைமண்கள், அப்புறம் காதலித்து ஏமாந்து போன பெண்கள், அப்புறம் வந்து இளம் பெற்றோர்களால் கைவிடப்பட்ட இளம் பெண்கள், எல்லோருக்கும் திருமணம் செய்து வைக்க வேண்டும் என்று முடிவெடுத்தார்கள். அப்படியே செய்து முடித்தார்கள்.
பாருங்க, 6 மாசத்துக்கு ஒரு திருமணம். இப்ப கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு 200 திருமணம் கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா 96லயே மிக அழகாக வெற்றிகரமாக முடித்து வைத்திருந்தார்கள். ஆனால் வெளியில விளம்பரம் கிடையாது. இப்ப இந்த தம்பதியர்களுடைய லட்சியம், இப்ப பெற்ற பிள்ளைகளை விட பெறாத பிள்ளைகளும் இவர்களுக்கு கிடைத்தார்கள் என்பதுதான். கிட்டத்தட்ட இப்போ 200 திருமணம்னா 200 குடும்பத்துக்கு இவங்க சொந்தக்காரர் ஆயிட்டாங்க பாருங்களேன். இதுதான் இப்படி லட்சியத்தோடு இருக்கிற அந்த திருமணம் தான் நல்ல அழகானது. இதுதான் வானோர் உலகம் என்று சொல்கிறார். இப்ப வழி நடப்பாரின்றி வானோர் உலகம். இப்ப எங்க பெரியப்பா வீட்டுல அந்த பெரியவர் என்ன பண்ணாரு, தன் மனைவியை விட்டு போட்டு இன்னொரு மனைவி பெண்ணை கல்யாணம் முடிச்சாரு. அந்த பெண்ணுகிட்ட ஏமாந்து போய் சொத்துக்களை எல்லாம் இழந்துட்டு வந்தாரு. அப்பவும் நாங்க ஏற்றுக்கொள்ள வேண்டிய கட்டாயம் எங்களுக்குள்ள வந்துச்சு. இப்ப என்ன பண்ணுச்சுன்னா, இவர் தன்னுடைய இல்லற வாழ்க்கையை சரி பண்ணிக்கவே முடியல. இப்போ தொழில்துறையில் வெற்றி அடைந்தவர்களுடைய பிள்ளைகள் இன்னைக்கு பார்க்கிற போது என்னுடைய வயசு கிட்டத்தட்ட 60-70 வயசு ஆகி போச்சு. இப்ப இந்த நிலையில வந்து அவர்கிட்ட கேட்கிறாரு, எனக்கு ஒரு உதவி செய்யுங்கப்பான்னு. மனசார அண்ணன் தம்பியும் கூட உதவி செய்ய முடியாத சூழல். இப்ப எங்க பெரியப்பா பெரியப்பா 2 பேரும் இறந்துட்டாங்க. ஆனா என்ன நடக்குதுன்னு கேட்டீங்கன்னா, அவருக்கு உதவ முடியாத சூழல் வருகிறது. அப்புறம் பிள்ளைகள் வந்து அவங்க பிள்ளைகளும் ரொம்ப தட்டு தடுமாறி தான் முன்னால வந்தாங்க. சில பிள்ளைகள் இறந்தே போயிட்டாங்க. அப்படி இருக்கும்போது கணவன் மனைவி 2 பேரும் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஆனா அவர்களுக்கு உதவ முடியாத சூழல் ஏற்பட்டு விட்டது. இப்ப பாருங்க, வழி நடப்பாரின்றி இந்த வானோர் உலகம் கழித்து நடந்தார் இவர். பாருங்களேன், கழித்து நடந்தார் கரும்பார். இந்த மனுஷன் அப்படி நடந்து போயிட்டாரு. ஆனா மணி நடத்தும் வினை மாசர ஓடிட்டு இப்போ அவர் மலிந்து, அதாவது இல்லற வாழ்க்கையில வாழாம, அந்த இல்லறத்தின் தன்மை புரியாம, அந்த உயர்ந்தவர்கள் நெறியில் இல்லறத்தை கொண்டு செல்லாமல் உணர்வுபூர்வமாக இல்லறத்தை கொண்டு சென்ற காரணத்தினால் என்னாச்சு, மாசர ஓடிட்டு ஒளிந்தனா அதை ஒழித்து நடந்ததினால் அவருக்கு என்னாச்சு, பிரச்சனைகளே அதிகமாக போச்சு. எல்லா வகையிலும் அவருக்கு கஷ்டங்களே வந்தது, இன்னல்களே வந்தது, இனிமை வரவே இல்லை அவர் வாழ்க்கையில். இதைத்தான் ஒளி நடப்பார் வினை மாசர ஓடி விட்டாரே என்று சொல்கிறார். இப்போ அப்படி ஒளிந்து நடப்பார் என்ன நன்மை? இவருக்கு எதுவும் எந்த உதவி எந்த ஆதரவும் கிடைக்கல. கடைசியில கணவன் மனைவி 2 பேரும் வருந்தி வருந்தி சாக வேண்டிய கட்டாயத்துக்கு ஆளாயிட்டாங்க. இன்னைக்கு வரைக்கும் உறவினர்கள் அவரை கண்டாலே வெறுத்து ஓடுகிறார்கள். அண்ணன் தம்பி குடும்பமா மற்றதோ ஏன் எங்க குடும்பத்துக்கே வந்தாலும் கூட அவருக்கு ஆதரவு கொடுக்க மாட்டேங்கிறாங்க. என்னன்னா இவருக்கு ஆதரவு கொடுத்து நம்ம குடும்பம் கஷ்டப்படணுமா அப்படிங்கிற அந்த இல்லறத்தாருடைய, இப்போ யாருக்கும் இல்லறம் வரும்போது என்ன ஆகு, அந்த உறவினர்கள் இவரை எங்க உறவினர்கள் ஒதுக்கும்போது அந்த அண்ணன் தம்பிகளை ஒதுக்க வேண்டிய கட்டாயம் வந்துருச்சு. இப்படி ஒரு சூழலை உருவாக்கி கொள்ளுகிறார் இவர். இதைத்தான் இந்த செய்யுள் சொல்லுகிறது. வழி நடப்பார் வானோர் உலகம். இப்போ அன்னை இந்த மூ அறம் வசாலி நேரம் போல தான் கொள்கை இல்லறத்தை நடத்தாத காரணத்தினால் களி நடப்பார், கழித்து அதை கழிந்து நடந்தார், நடம்பாரு அந்த கரும்பாரும் கண் நடந்தார், அப்படி நடந்து போயிட்டாரு. வினை என்ன ஆகுது கடைசியில பாத்தீங்கன்னா, ஒளி நடப்பார் வினை ஓசினா, அப்படி ஒளிந்து நடந்ததினால் இவருக்கு என்ன ஆகுது? அதாவது இன்னல்கள் தான் சூழ்ந்தது, இனிமை அவர் வாழ்க்கையில் வரவே இல்லை. இதைத்தான் ஒளி நடப்பார் வினை மாசர ஓடிட்டு என்கிறார். ஒளி நடந்தால் ஒளி நடப்பார் வினை ஓங்கி நின்றார். அப்போ அவர் இன்னலை தவிர்க்கிற சூழலே அவருக்கு தெரியவில்லை, எங்களாலும் ஆதரிக்க முடியவில்லை. அவர் வருந்தி வருந்தி கொண்டே இருக்கிறார். அப்படி மாறாது, ஏனென்றால் அவர் அன்று செய்த தவறை இன்று நாங்கள் உதவ நாங்கள் முன் வந்தாலும் எங்கள் உறவுகள் தடுத்து நிறுத்தி அதை அவருக்கு வேண்டாமே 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 என்று சொல்லி சொல்லி தடுக்கிறாங்க. ஆனால் முடிந்த அளவுக்கு நாங்கள் உதவுறோம். இருந்தாலும் அந்த பிரச்சனைகள் அவருக்குள்ள அந்த இன்னல்கள் அவருக்கு தீர்க்கவே முடியாத ஒரு சூழலை அவரே உருவாக்கி கொண்டார் என்பதைத்தான் இந்த செயல் சொல்லுகிறது. எனவே இல்லறத்தில் நாம் எப்படி நடக்க வேண்டும் என்றால் பாருங்க, ஏன்னா அதாவது மாறுபட்ட உடல்கள், மாறுபட்ட மனங்கள், மாறுபட்ட வளர்ப்பு வீதங்கள், அப்புறம் உடலுறவால் ஒன்றாக முயற்சிக்கும் மாறுபட்ட உள்ளங்கள், திருமணத்தால் ஒன்றாக இணைக்கும் மாறுபட்ட உள்ளங்கள், ஆனா உயர்கொள்ளை இல்லறத்தால் மட்டுமே ஒன்றுபட்ட உள்ளங்கள். புரியுங்களா? இது உறவுகளுக்கு எதுக்கு இடம் தராத மாறுபட்ட உள்ளங்கள், உயர் கொள்கையால் மட்டுமே தன் இல்லறத்தை நடத்தி செல்லும் உறவுகள். அப்போ உறவுகளின் இங்க என்ன கடைசியா நீங்க பாக்குற போது அவர்கள் அர்த்தநாள் ஈஸ்வர ஈஸ்வரியாக வழிகாட்டும் இல்லறவாதியாக இருக்க வேண்டும். அந்த இல்லறத்தை வழிநடத்தி சென்றவர்கள் தான் விஷாலின் நேரம் ஆரம் அவர்கள். அவர்கள் வழியில் நடக்காம நம் இல்லறத்தை கொண்டு சென்றால் நம் இல்லறத்தினுடைய பிரச்சனைகள் முடியாது என்பதை இந்த செயல் நன்றாக விளக்குகிறது. இந்த செயலை மீண்டும் சொல்லுகிறேன். வழி நடப்பார் இன்றி வானோர் உலகம் களி நடந்தார் கரும்பாரும். நடந்தார் நடப்பார், நடந்தார் நடப்பார், களி நடப்பார். வினை ஒளி நடக்கும் வினை வாசல் ஓட்டி அதை ஒழித்து நடந்ததினால் அவருக்கு இன்னல்களும் சூழல்களும் வந்து போகும் என்று அறியாமல் அப்படி அவர் நடந்துட்டார். வினை இன்னுக்கும் அவருடைய பிரச்சனைகளை தீர்த்து வைக்க யாரும் உதவியே மறுக்கிறார்கள். இப்படிப்பட்ட உதவா இந்த சூழல்களை ஒவ்வொரு இல்லறத்தாரும் கொஞ்சம் இல்லறத்தை நடத்தும் போது உணர்வுபூர்வமாக நடக்காமல் கொள்கை இல்லறத்தில் அவர்கள் வாழ்ந்து வந்தால் இந்த இல்லறம் ஓங்கி நிற்கும் என்பதில் சந்தேகமில்லை என்று சொல்லிக்கொண்டு நன்றியுடன் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
கவிதையின் தலைப்பு பாரதியே உன் கவிதை முத்தமிழாய் வாழும். மகாகவி பாரதியே, தேசத்தின் விடுதலை காத்திட வீரத்தின் உணர்ச்சிகளை விழியிலே ஒளிர வைத்து தேசத்தின் விடுதலை காத்திட வீரத்தின் உணர்ச்சிகளை விழியிலே ஒளிர வைத்து முக்கனி சுவையில் முத்தமிழ் கவியில் எழுச்சியோடு முழக்கமிட்டு மண் விடுதலை கண்டவரே, பெண் விடுதலை வென்றவரே. தேசத்தின் விடுதலை காத்திட வீரத்தின் உணர்ச்சிகளை விழியிலே ஒளிர வைத்து முக்கனி சுவையில் முத்தமிழ் கவியில் எழுச்சியோடு முழக்கமிட்டு மண் விடுதலை கண்டவரே, பெண் விடுதலை வென்றவரே. கவி முழக்கமாய் முத்தமிழ் விளக்கமாய், கவி முழக்கமாய் முத்தமிழ் விளக்கமாய் வீரத்தை மனித மனங்களில் விதைத்து கன்னித் தமிழின் கவிதை நிலவாய் ஒளித்து சுதந்திர தென்றலை சுவாசிக்க சுவையான செந்தமிழை நேசிக்க வாழ்வியல் கருத்துக்களை கவிதையாய் தந்த மகா கவி பாரதியே, உன் கவியின் புலமை செந்தமிழின் இனிமை. கவி முழக்கமாய் முத்தமிழ் விளக்கமாய் வீரத்தை மனித மனங்களில் விதைத்து கன்னி தமிழின் கவிதை நிலவாய் ஒளித்து சுதந்திர தென்றலை சுவாசிக்க சுவையான செந்தமிழை நேசிக்க வாழ்வியல் கருத்துக்களை கவிதையாய் தந்த மகாகவி பாரதியே, உன் கவியின் புலமை செந்தமிழின் இனிமை. கவிதை முத்தமிட்டு தேசிய நதிகளை இணைக்க அன்றே திட்டமிட்டு கவித்துவமான பாடலை அமைத்தாயே, சுதந்திர தேசியத்தை வென்றெடுக்க நீ இமைத்தாயே. கவிதை முத்தமிட்டு தேசிய நதிகளை இணைக்க அன்றே திட்டமிட்டு கவித்துவமான பாடலை அமைத்தாயே, சுதந்திர தேசியத்தை வென்றெடுக்க நீ இமைத்தாயே. சுதந்திர தேசியத்தை வென்றெடுக்க நீ இமைத்தாயே. தவழும் குழந்தைக்கும் வீரத்தின் எழுச்சியூட்டி கவிதை பாடல்களில் மறுமலர்ச்சி கண்டாயே. சுதந்திர தேசியத்தை வென்றெடுக்க நீ மன மகிழ்ச்சி கொண்டாயே. தவழும் குழந்தைக்கும் வீரத்தின் எழுச்சி ஊட்டி கவிதை பாடல்களில் மறுமலர்ச்சி கண்டாயே. சுதந்திர தேசியத்தை வென்றெடுக்க நீ மனமகிழ்ச்சி கொண்டாயே. மண்ணின் செழிப்பையும் பெண்ணின் சிறப்பையும் புகழ்பாடும் பாரதியே, உன் புகழ் இந்த வையகத்தை ஆளும், உன் கவிதை என்றும் முத்தமிழாய் வாழும். மண்ணின் செழிப்பையும் பெண்ணின் சிறப்பையும் புகழ்பாடும் பாரதியே, உன் புகழ் இந்த வையகத்தை ஆளும், உன் கவிதை என்றும் முத்தமிழாய் வாழும். தேடிச்சோறு நிதமும் நின்று பல சின்னஞ்சிறு கதைகள் பேசி மனம் வாடி துன்பமிக உழன்று பிறர் வாட பல செயல்கள் செய்து நரை கூடி கிளம் பருவம் எய்தி கொடும் கூற்றுக்கு இரையென பின் மாயும் பல வேடிக்கை மனிதர்களைப் போல் நான் வீழ்வேன் என்று நினைத்தாயா என்ற பாரதியின் வரிகளை வணங்கி நூல்காஞ்சி அன்பு உள்ளங்களுக்கு தாய் தமிழின் முதல் வணக்கம்.
பாடல். என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே, இருட்டினில் நீதி மறையட்டுமே, தலைவன் இருக்கிறான் மயங்காதே. என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே, இருட்டினில் நீதி மறையட்டுமே, தன்னாலே வெளிவரும் தயங்காதே, ஒரு தலைவன் இருக்கிறான் மயங்காதே, ஒரு தலைவன் இருக்கிறான் மயங்காதே. பின்னாலே தெரிவது அடிச்சுவடு, முன்னாலே இருப்பது அவன் வீடு. பின்னாலே தெரிவது அடிச்சுவடு, முன்னாலே இருப்பது அவன் வீடு. நடுவினில் நீ விளையாடு, நல்லதை நினைத்தே போராடு, நல்லதை நினைத்தே போராடு. ஏ என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே, எட்டினில் நீதி மறையட்டுமே, தன்னாலே வெளிவரும் தயங்காதே, தலைவன் இருக்கிறான் மயங்காதே, ஒரு தலைவன் இருக்கிறான் மயங்காதே. உலகத்தில் திருடர்கள் சரி பாதி, அதில் ஊமைகள் குருடர்கள் அதில் பாதி. உலகத்தில் திருடர்கள் சரி பாதி, அதில் ஊமைகள் குருடர்கள் அதில் பாதி. கழகத்தில் பிறப்பதுதான் நீதி, மதிமயங்காதே மனம் கலங்காதே, மதிமயங்காதே மனம் கலங்காதே. ஏ என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே, இருட்டினில் நீதி மறையட்டுமே, தன்னாலே வெளிவரும் தயங்காதே, தலைவன் இருக்கிறான் மயங்காதே, ஒரு தலைவன் இருக்கிறான் மயங்காதே. என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே, இருட்டினில் நீதி மறையட்டுமே, தன்னாலே வெளிவரும் தயங்காதே, ஒரு தலைவன் இருக்கிறான் மயங்காதே. மனதுக்கு மட்டும் பயந்து விடு, மானத்தை உடலில் கலந்து விடு. மனதுக்கு மட்டும் பயந்து விடு, மானத்தை கலந்து விடு. இருக்கும் வரையில் வாழ்ந்து விடு, இரண்டில் ஒன்று பார்த்து விடு, இரண்டில் ஒன்று பார்த்து விடு. ஏ என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே, இருட்டினில் நீதி மறையட்டுமே, தன்னாலே வெளிவரும் தயங்காதே, ஒரு தலைவன் இருக்கிறான் மயங்காதே. வாய்ப்பு தந்த நூல்காஞ்சி அன்புள்ளங்களுக்கும் அன்பு நண்பர் சோம் அவர்களுக்கும் நன்றி.